உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. கடனை எடுத்துட்டு அதை அடைக்க முடியாமல் ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்களா? வட்டி கூடிக்கிட்டே போகுதா? இஎம்ஐ டேட் வந்தால் டென்ஷன் ஆகுதா? இப்போ பாருங்கள், நம்ம கடனை அடைக்க ஹார்ட் ஒர்க் மட்டும் பத்தாது, ஸ்மார்ட்டான பிளானும் தேவை. இந்த வீடியோவில் நம்ம ஒரு வருஷத்தில் எப்படி அஞ்சு லட்ச ரூபாய் கடனை அடைக்கிறது, எப்படி லோனை வந்து ரீசஃபில் பண்ணி நம்மளோட வட்டியை குறைக்கிறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவோட முடிவில் உங்கள் கடனை அடைக்கிறதுக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்களை உடனுக்குடனே உங்களால் பார்க்க முடியும். நம்மளோட பல பேரோட வாழ்க்கையில் கடன் அப்படிங்கிறது ஒரு அங்கமாகவே மாறிடுச்சு. நாடே கடன் வாங்குது, நான் கடன் வாங்கினா என்ன தப்பு அப்படின்னு வியாக்கியானம் பேசுகிற பல பேர் நம்மளையும் இருப்போம். இதெல்லாம் சரிதான். ஆனால் இஎம்ஐ டேட்டு வரும்போது நம்மளுக்கு இருக்கிற அந்த ப்ரெஷரை வார்த்தைகளால் நம்மளால் சொல்லவே முடியாது. அதே சமயம் நம்மள மாதிரியான மிடில் கிளாஸ் லைஃப்பில் இந்த கடன் அப்படிங்கிறது பல பேரோட வாழ்க்கையில் சர்வசாதாரணமாக நடக்கிற ஒரு நிகழ்வாக மாறிடுச்சு. நம்மள பல பேர் ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு கடன் கூட வச்சுருப்பாங்க. ஒன்று கிரெடிட் கார்டில் வாங்குறது, இன்னொன்று பர்சனல் லோன், இன்னொன்று கோல்டு லோன். இந்த கடன்களை முடித்து வெளியில் வர முடியாமல் அதுக்குள்ளேயே நம்ம சிக்கிக்கிட்டு இருக்க காரணம் என்னன்னு தெரியுமா? எல்லா கடனையும் சேர்த்து ஒரே மாதிரியான இஎம்ஐ போட்டு செலவு பண்ணுறது தான். இப்படி நம்ம பண்ணும்போது நம்ம கட்டுற வட்டி வந்து கூடிக்கிட்டே போகும், நம்மளோட கடன் வந்து குறையவே குறையாது. அதனால தான் நம்மளோட கடனை ரீசஃபில் பண்ணணும். ரீசஃபில் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, அதிகமான வட்டி இருக்கிற கடனை குறைச்சி வட்டி குறைவான கடனாக மாற்றணும். லோனை ரீசஃபில் பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். நம்மள்கிட்ட இருக்கிற லோனில் எந்த லோனுக்கு அதிகமான இன்ட்ரெஸ்ட்டு அப்படிங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும். இப்போது கிரெடிட் கார்டு லோனுன்னு எடுத்துக்கிட்டோன்னா அதுக்கு வந்து ஒரு தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் போடுவாங்க. அதே பர்சனல் லோன் அப்படின்னா எயிட்டீன் பர்சன்டேஜ், கோல்டு லோன் அப்படின்னா டுவெல் பர்சன்டேஜ். இந்த கோல்டு லோன் அப்படிங்கிறது டென் டு டுவெல் பர்சன்டேஜ் போடலாம். ஒரு சில இடத்துல வட்டி கம்மியாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு என்ன கடன்லாம் இருக்குது, அதுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் வட்டி கட்டுறீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஒரு நோட்டில் எழுதிக்கோங்க. அப்புறம் அதில் எது ஹையஸ்ட் இன்ட்ரெஸ்ட்டோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த லோன் தான் ரொம்ப காஸ்ட்லியான லோன், அதை தான் நம்ம ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணணும். இப்போது நான் சொன்ன எக்ஸாம்பிளில் இந்த கிரெடிட் கார்டு லோன் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குது. அடுத்ததாக உங்களோட சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தது அப்படின்னா பேலன்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் லோன், அப்படி இல்லைனா low interest top up loan இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து உங்களோட பேங்க்கில் போய் செக் பண்ணிங்கன்னா தெளிவாக தெரியும். இப்போது கிரெடிட் கார்டோட loan interest thirty six percentage, அதே பர்சனல் லோனோட லோன் இன்ட்ரெஸ்ட் பார்த்தோன்னா எயிட்டீன் பர்சன்டேஜ். அதனால் பர்சனல் லோன் எடுத்து கிரெடிட் கார்டு லோனை நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்ட்டில் உங்களால் எயிட்டீன் பர்சன்டேஜ் சேவ் பண்ண முடியும். அதாவது இப்போ ஒன் லேக்குக்கு நம்ம லோன் எடுத்திருக்கோம் அப்படின்னா நம்மளால் எயிட்டீன் தௌசண்ட் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டில் சேவ் பண்ண முடியும். இதைத்தான் நம்ம லோன் ரீசஃபில் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவோம். இதனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா நம்மளோட இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் குறையும். நான் எக்ஸாம்பிளில் சொன்ன மாதிரி தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்க்கு பதிலாக எயிட்டீன் தௌசண்ட் தான் நம்ம இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுவோம். அடுத்ததாக லாங் டேர்ம் லோனை ஷார்ட் டேர்ம் லோனாக கன்வெர்ட் பண்ணுறது. இப்போது நம்ம அஞ்சு லட்ச ரூபாய்க்கு பர்சனல் லோன் எடுத்திருக்கோம் அப்படின்னா மூணு வருஷத்துக்கு எயிட்டீன் பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டு. அதை கடைசி வரைக்கும் நம்ம கட்டிகிட்டே இருக்கோம் அப்படின்னா அதுக்கு நம்ம பே பண்ண இன்ட்ரெஸ்ட் மட்டும் one and half lakhs pay பண்ணியிருப்போம். ஆனால் அதே லோனுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒவ்வொரு மாதமும் ஒரு டென் தௌசண்ட் நம்ம சேர்த்து கட்டிக்கிட்டே வரோம் இன்ட்ரெஸ்ட்டோட அப்படின்னா ஒரு வருஷத்தில் செவன்ட்டி தௌசண்ட் நம்ம இன்ட்ரெஸ்ட்டில் மட்டும் சேவ் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி மாதம் எக்ஸ்ட்ராவாக ஒரு டென் தௌசண்ட் கட்டுறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியான காரியம் இல்லை. இதை கொஞ்ச நாளைக்கு நம்ம கஷ்டப்பட்டு கட்டிட்டோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் நம்ம எக்ஸ்ட்ராவாக அந்த வட்டிக்காக பே பண்ண வேண்டிய அமௌண்ட்டு குறையும். அது மட்டும் இல்லாமல் கடனையும் நம்மளால் சீக்கிரம் அடைக்க முடியும். கடன் இல்லாமல் ஒரு வாழ்க்கையையும் நம்மளால் வாழ முடியும். நம்மளோட சேல்ரி வந்த உடனே நம்மளோட இன்கமில் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் மினிமம் லோனுக்கு ரீபே பண்ணணும். அடுத்ததாக ஒரு செப்பரேட் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணணும். அதில் ஒவ்வொரு வாரமும் நம்ம கையில் இருக்க ஐநூறோ ஆயிரமோ எவ்வளோ இருக்கோ அந்த அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டே வரணும். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது ஒரு மூணு நாலு மாதத்தில் அதில் ஒரு ஆறாயிரம் இல்லை ஏழாயிரம் அமௌண்ட் சேர்ந்துருக்கதை நம்மளால் பார்க்க முடியும். இந்த அமௌண்ட்டை எடுத்து நம்மளோட கடனுக்கான அசலில் கட்டணும். இப்படி பண்ணும்போது நம்மளோட லோனை ரொம்ப சீக்கிரமாகவே நம்மளால் க்ளோஸ் பண்ண முடியும். இது வந்து ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டாக தெரிஞ்சாலும் லாங் டேர்மில் இதை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இது நம்மளோட கடனை அடைக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நீங்கள் உங்களோட கடனை அடைக்கிறதுக்கு எந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை பார்க்குற மற்றவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக உங்கள் கையில் கோல்டு இருக்குது அப்படின்னா அந்த தங்கத்தை விற்று கடனை அடைக்கணும் அப்படின்னு யோசிக்காதீங்க. அதுக்கு பதிலாக அந்த கோல்டை கொண்டு போய் பேங்க்கில் அடகு வச்சுட்டு அந்த பணத்தை வச்சு கிரெடிட் கார்டு லோனையோ இல்லை பர்சனல் லோனையோ க்ளோஸ் பண்ணலாம். இந்த மற்ற ரெண்டு லோனை கம்பேர் பண்ணும்போது இந்த கோல்டு லோன் அப்படிங்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் கம்மியாக தான் இருக்கும். பத்துலேருந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் தான் இருக்கும். அடுத்ததாக ரியல் லைஃப் எக்ஸாம்பிள் ஒன்று பார்த்துடலாம். இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா கடன் இருக்குது. அதில் கிரெடிட் கார்டில் ஒரு ரெண்டு லட்சத்துக்கு தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டு. அடுத்ததாக பர்சனல் லோனில் த்ரீ லேக்ஸுக்கு எயிட்டீன் பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த கிரெடிட் கார்டு லோன் இருக்குல்ல, அதை வந்து பர்சனல் லோனாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம கட்ட வேண்டிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டு குறையும். நம்மள பல பேர் கிரெடிட் கார்டில் எடுக்கிற லோனுக்கு மந்த்லி இன்ட்ரெஸ்ட் ப்ராப்பராக பே பண்ணுறாங்களோ இல்லையோ, அதில் மினிமம் பேலன்ஸ்னு ஒரு அமௌண்ட் இருக்கும். அந்த அமௌண்ட்டை மட்டும் ஒவ்வொரு மாதமும் கட்டிக்கிட்டே வருவாங்க. இதனால தான் நம்மளால் அந்த கிரெடிட் கார்டு லோனை க்ளோஸ் பண்ணவே முடியாது. இந்த கிரெடிட் கார்டு லோனை பர்சனல் லோனாக மாற்றினதுக்கு அப்புறம் ஒவ்வொரு மாதமும் நம்ம பே பண்ண வேண்டிய இன்ட்ரெஸ்ட்டோட சேர்த்து எக்ஸ்ட்ராவாக ஒரு டென் தௌசண்ட் கட்டிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்மளால் ரொம்ப சீக்கிரமாக இந்த கடனை அடைச்சிட முடியும். அடுத்ததாக ஃபைனல் ஆப்ஷன் என்னன்னு பார்த்தோன்னா, இப்போ கிரெடிட் கார்டில் ஒரு டூ லேக்ஸ் இருக்குது, பர்சனல் லோனில் ஒரு த்ரீ லேக்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன சொன்னோம், அந்த டூ லேக்ஸை வந்து பர்சனல் லோனுக்கு மாற்றிடுங்க. அப்போனா மொத்தம் ஃபைவ் லேக்ஸுக்கு நம்ம இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை இதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா உங்கள் கையில் தங்க நகை ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை கொண்டு போய் பேங்க்கில் அடகு வைங்க. எந்த பேங்க்கில் கம்மியான வட்டிக்கு கடன் கொடுக்குறாங்களோ அங்கே போய் விசாரித்து அடகு வைங்க. இப்போது நம்ம நகையை அடகு வச்சு வாங்குகிற அந்த அஞ்சு லட்ச ரூபாயை கிரெடிட் கார்டு லோனுக்கும் நம்ம பர்சனல் லோனுக்கும் கட்டிடலாம். அஞ்சு லட்ச ரூபாய்க்கு நகை கடன் பன்னெண்டு பர்சன்டேஜ் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு வருஷத்துக்கு அறுபதாயிரம் ரூபா தான் வரும். இந்த நகைக்கடனை ஒரு வருஷத்துலேயோ இல்லை ரெண்டு வருஷத்துலேயோ plan பண்ணி அந்த கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சி நகையை திருப்பிடலாம். இந்த மெத்தடில் நம்ம கட்ட வேண்டிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டும் குறைஞ்சிரும், நம்மளுக்கு எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்காது. இதுதான் நம்மளோட கடனை அடைக்கிறதுக்கான ஒரு ஸ்மார்ட்டான வழின்னே சொல்லலாம். கடனை அடைக்கிறது ஒரு ஃபினான்சியல் டார்கெட் மட்டும் இல்லை, அது ஒரு எமோஷ்னலான ஜேர்னி. நம்மளை மாதிரியான மிடில் கிளாஸ் லைஃப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த கடன் இல்லாமல் வாழணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவாகவே இருக்குது. நான் சொன்ன இந்த மெத்தடெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் அந்த கனவை ரொம்ப சீக்கிரமாகவே காண முடியும். அது மட்டும் இல்லாமல் அது வெறும் கனவாக மட்டும் இல்லாமல் நம்மளோட நிஜ வாழ்க்கையிலையும் அதை நம்மளால் அனுபவிக்க முடியும். நம்ம சேனலில் gold savings tips, money saving tips இந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் போட்டிருக்கோம். அதை போய் செக் பண்ணி பாருங்கள், அது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு சின்ன ரீகேப் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்மளோட லோன் எல்லாத்தையும் ஆர்டராக எழுதணும். எந்த லோனுக்கு வந்து நம்ம அதிகமான இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணணும். அதுக்கப்புறம் ஹை இன்ட்ரெஸ்ட் லோனை வந்து லோ இன்ட்ரெஸ்ட் லோனாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். லாங் டேர்ம் லோனாக இருக்கிறத ஷார்ட் டேர்ம் லோனாக மாற்றணும். நம்மளோட சேலரியில் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் லோனை ரீபே பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணணும். எப்பெல்லாம் கையில் நமக்கு ஒரு ஐநூறு ஆயிரம் கிடைக்குதோ அதை வந்து ஒரு அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அந்த அக்கௌண்ட்டில் ஒரு அமௌண்ட் சேர்ந்ததுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு போய் லோனுக்கு ரீபே பண்ணணும். நம்ம கையில் கோல்டு இருக்குது அப்படின்னா அந்த கோல்டை அடகு வச்சு அந்த பணத்தை நம்மளோட கடனை அடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஹை இன்ட்ரெஸ்டில் இருக்கிற கடனை எல்லாத்தையும் அடைச்சதுக்கு அப்புறமா இந்த நகை கடனுக்கான பணத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி நகையை திருப்பணும். இதில் ரொம்ப முக்கியமே இந்த நகைக்கான கடனை கட்டி நகையை திருப்பணும் அப்படிங்கிறது தான். இந்த plan கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையை மாற்றும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஃபினான்சியல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம்.